ஓட்டப்பிடாரத்தில் இருநூற்றி எழுபது சதுர அடியில் அழகிய தனி வீடு ஒன்பது லட்சம் மட்டுமே. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் முன்னூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான மேம்பாலத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்த நிலையில் பாலத்தின் பல இடங்களில் விரிசல்கள் ஏற்பட்டிருப்பதும் சுற்றுச்சுவரின் கற்கள் பெயர்ந்து விழுவதும் அங்குள்ள மக்களிடம் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது கட்டுமான தரம் மற்றும் ஊழல் குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், பள்ளிப்பாளையம் மேம்பாலம் போக்குவரத்திற்கு திறக்கப்பட்டுள்ள நிலையில் அது போக்குவரத்திற்கு உகந்ததுதானா என்பது குறித்து பாதுகாப்பு தர ஆய்வுகளையும் அரசு மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் முதலமைச்சர் திறந்து வைத்த மேம்பாலம் தரமற்ற முறையில் கட்டப்பட்டுள்ளதாக எழுந்த புகார் எதிரொலியாக மாவட்ட ஆட்சியர் உமா துறை சார்ந்த அதிகாரியுடன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பள்ளிப்பாளையத்தில் இருந்து திருச்செங்கோட்டை இணைக்கும் வகையில் சுமார் நானூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள மேம்பாலத்தில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் பாலம் எந்த பாதிப்பும் இல்லாமல் உறுதியுடன் உள்ளது என்று தெரிவித்தார்.
பொதுமக்களுக்கு இது ஓபன் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னால பிப்ரவரி மாசம் சுமார் நூத்தி பதினாலு டன் கொண்ட எடையெல்லாம் வச்சு இதனுடைய லோடு பேரிங் கெப்பாசிட்டி எவ்வளவு அப்படிங்கறதெல்லாம் முழுமையா ஆய்வு செய்யப்பட்டுதான் இன்னைக்கு இது பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. ஆக இது முற்றிலும் பாதுகாப்பானது. மேல போற வாகனங்களுக்கும் சரி, கீழே டிராவல் பண்ணக்கூடிய பொதுமக்களோ வாகனங்களோ யாருக்கும் எந்த விதமான பயனும் கிடையாது. பயப்படவே தேவையில்லை.
பாலத்தை கட்டிய ஒப்பந்ததாரர்கள் ஏழு ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக பாலத்தை கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். அப்போது அங்கிருந்த பொறுப்பு அதிகாரியிடம் பாலத்தை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஓட்டப்பிடாரத்தில் இருநூற்றி எழுபது சதுர அடியில் அழகிய தனி வீடு ஒன்பது லட்சம் மட்டுமே. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.